சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் வாலாஜாபாத்தார் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியை மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு நாளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்து வருகிறது. அதைதான் இங்கே நம்முடைய பேச்சாளர் செல்வராஜ் பேசுகின்ற போது சொன்னார். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற அருகதை இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக தான். வேறு எந்த கட்சிக்கும் அருகதை இல்லை. அதான் இவர் அற்புதமா சொன்னார் நம்முடைய பேச்சாளர். காரணம் என்னவென்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக, இந்த இயக்கத்தினுடைய நிறுவன தலைவராக இருந்த புரட்சி இருக்கக்கூடிய கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சார்பு அமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, கண்ணியமிக்க காவல்துறையை சேர்ந்தவர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அருமை சகோதரர் மரியாதைக்குரிய அருமை தம்பி சிந்தன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, சம்பத் தனபால் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, சாய் சதீஷ் அவர்களே, ஆனந்த பாபு என்கிற சேட்டு அவர்களே, தினேஷ் அவர்களே, தாமோதரன் அவர்களே, வெற்றி பாண்டியன் அவர்களே, ஜெகன் அவர்களே, வேணுகோபால் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மதானந்தபுரம் பழனி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்று சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் என் பி ஸ்டாலின் அவர்களை, கல்வெட்டு புகழ் தும்பவனம் ஜீவானந்தம் அவர்களை, அத்திவாக்கம் ரமேஷ் அவர்களை, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தம்பி பாலாஜி அவர்கள்.